Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்னென்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வெண்பா வீட்டுக்கு போயிட்டுருக்கிறப்போ ஒரு பிச்சைக்காரர் வந்து வழிமறிச்சிருப்பார். அவர் யார், அவர் எதுக்காக அப்படி பண்ணார் அப்படின்ற விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். என்னடா பிச்சைக்காரன் அவன் வந்தால் என்ன பிரச்சனை, பிச்சைக்காரன் பிச்சை தான் கேட்க வருவான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இல்லைங்க, நம்ம பிச்சைக்காரர் வந்து நம்ம மல்லியை முறைச்சிட்டு போனாங்க. யாருன்னு பார்க்குறீங்க, அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம கந்து வெட்டி கண்ணாயுதம் தாங்க. என்னடா கண்ணாயுதம் பிச்சைக்காரன் ஆகிட்டானா? ஆமாங்க, இப்போ மாறு வேஷத்தில் சுற்றிட்டு இருக்கான். அவன் வேறு ஒரு பெரிய கேஸில் மாட்டிட்டான், ஒரு ரேப் கேஸில் மாட்டிட்டு அவன் வந்துட்டு உள்ளே போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் அவனுக்கு என்ன பண்ணுறது தெரியல, பிச்சைக்கார மாதிரி வேஷம் போட்டுட்டு தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கான் தருதலை. இந்த டைமில் நம்ம மல்லி அந்த இடத்துல போன உடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேஷத்தை கழிச்சா ஜெயிலுக்கு போகணும், ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னா வேஷத்தை கலைக்கக்கூடாது, வேஷத்தை கலைக்கலாம் மல்லி விட்டு போயிடுவா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே கன்ஃபியூஷன் டிஸ்ட்ரிபியூஷன் கான்ட்ரிபியூஷனில் போயிட்டே இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லைங்க, அவன் நல்லா யோசிச்சு பார்த்துட்டான். அவனோட செவன்த்து கேட்டை ஓப்பன் பண்ணதுனால அது தெளிவாக சொல்லிடுச்சு, மாறு வேஷம் அப்படியே இருக்கட்டும், மல்லி அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம மல்லியை பார்த்தா நம்ம உள்ளே போய்டும்னு தெரிஞ்சிச்சு, அதனால் அவன் அமைதியாக போயிடுறான். நம்ம மல்லி இப்படி போயிட்டுருக்காங்க. எதுக்குங்க இந்த வேலை? அதிக வட்டிக்கு காசை கொடுக்குறதே தப்பு. காசை கொடுத்து அடுத்தவங்க குடும்பத்தை அழிச்சா எப்படிங்க இப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அதனால தான் ஜெயிலுக்கு போகிறாங்க. நான் பேசுகிறதெல்லாம் கேட்டு எங்கள் அப்பா ஒரு பக்கம் காண்டாயி இங்கே பார்த்தீங்களா மூஞ்சை திருப்பிட்டு உருன்னு உட்காந்துட்டு இருக்காரு தலைவர். இவர் தான் எங்கள் நைனா. ஆய் சொல் நைனா, பேசுப்பா. பார்த்தீங்களா டாட்டாலாம் காட்டுவார். அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகங்க, இருந்தாலும் டாட்டா காட்டுவார். ஏன்னா அவரும் ஒரு காலத்தில் ப்ளே பாய்ங்க. எனக்கு கிட்டத்தட்ட எங்கள் அப்பா சொன்னதுபடி பார்த்தா எனக்கு 7 சித்திங்க. எஸ், எங்கள் அப்பாவோட எக்ஸ் லவர்ஸ். சரி விடுங்க, அந்த மேட்டர் நமக்கு எதுக்கு, இப்போ நம்ம விஷயத்த போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரனால மல்லிக்கு எதனா பிரச்சனை வருமா அப்படின்ற விஷயத்தை நம்ம இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ தாங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம், அதனால தான் லைட்டாக இருமல் வருது, வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி இருக்குங்க, தண்ணியெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், இனிமேல் தான் குடிக்கணும். Drinking is injurious to health அப்படின்றது வந்து மதுபானத்துக்கு தான், குடிக்கிற தண்ணிக்கு இல்லை. அதனால் தண்ணி நல்லா குடிங்க. ஒரு நாளைக்கு மினிமம் 2.5 லிட்டர் குடிங்க, ஏன்னா அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம மல்லி இப்போ நம்ம விஜய் வீட்டு கேட்டு வரையும் வந்துட்டு கேட்டை பட்டு பட்டுன்னு தட்டுறாங்க. தட்டின உடனே நம்ம செக்யூரிட்டி வெளியே வராரு. வந்த உடனே தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்க நம்ம செக்யூரிட்டி தண்ணி கொடுக்குறாங்க. அதனால தான் தண்ணி மேட்டரை நான் உங்களுக்காக எடுத்தேன். தண்ணியை குடித்து கொஞ்சம் அமைதியானதும் நான் வெண்பாவை பார்த்துட்டு போயிடுறேன், என்ன வெளில விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம செக்யூரிட்டி நீங்கள் போங்க மேடம் அப்படின்னு சொல்ல,